Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையோ ஜோதிட தாள்களையோ இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் அப்படி என்ன எச்சரிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தில் கிரகணங்கிற ஒரு அரிய நிகழ்வானது வானத்தில் நடக்கும். ஆல்ரெடி செப்டம்பர் பிறந்த முதல் வாரத்திலே ஒரு கிரகணமானது நடந்தது. அது என்ன கிரகணம்னா, இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் நடந்தது. ஸோ செப்டம்பர் ஏழாம் தேதி ஆவணி இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இரண்டாவது இறுதி சந்திர கிரகணம் நடந்தது. இந்த கிரகணம் நடந்து கிரகண தோஷம் முடியறதுக்குள்ளேயே அடுத்த கிரகணமானது நடக்க இருக்கு. அது என்னைக்கு நடக்க போகுதுன்னா, ஆகஸ்டுடைய சாரி செப்டம்பருடைய இருபத்தி ஒன்றாம் நாள் அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் அன்னைக்கு புரட்டாசியுடைய மகாலயபட்ச அமாவாசையானது வருது. அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு. இந்த கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகண பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கேற்ப கிரகண பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான கிரகண பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு சில தாள்களை சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த சூரிய கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஆன்மீக விஷயங்களை சொல்ல போகிறேன். முதல்ல இதை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூரிய கிரகணம் கரெக்டாக செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு நேரத்தில் நிகழ்வதாக பதிவாகிறது. நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் இரவு நேரத்தில் பதிவாகிறதுனால தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் கூட கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நிகழ்ந்தது. அதே நாளில் தான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி அடைந்தார். அன்னைக்கு சனி பயிற்சி. இதன் காரணமாக இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது. இருப்பினும் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியல.
இப்போது இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணமும் கூடிய விரைவில் நிகழ இருக்கு. அதுவும் இந்த சூரிய கிரகணமும் சிறப்பு. ஏன்னா மகாலயபட்ச அமாவாசையில் நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கரெக்டாக இந்திய நேரப்படி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி நாலு மணி வரைக்கும் நீடிக்குது. இரவில் இந்தியாவில் பதிவாகிறதுனால இந்த சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பீஜியம், அப்புறம் அட்லாண்டிக் பெருங்கடல் இந்த மாதிரியான பகுதிகளில் காண முடியும். இந்த சூரிய கிரகணத்தை அன்னைக்கு கிரகண நிகழ்வு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வானம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு மாதிரி மறைஞ்சு இருள் நிறைந்து காணப்படும். ஆக்சுவலி கிரகணங்கிறது இருள் சூழ்ந்து காணப்படக்கூடிய நிகழ்வு. சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் இந்த நாளில் மறைந்து காணப்படுவார். இதுவே சூரிய கிரகணம் என அழைக்கப்படுது. கோள்கள்லாம் பூமியை சுற்றி வரும்போது சூரியன் ஒளி பூமியின் மீது படாதவாறு நடுவில் நிலவு வந்து மறைத்து கொள்ளும். இதனால் சூரிய கதிர்கள் வந்து பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். இந்த ஒரு அதிக நிகழ்வு தான் இப்போ நடக்க இருக்கு. இப்பேற்பட்ட இந்த கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடணும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். அதனால் ஃபஸ்ட்டு இந்த விஷயம் செய்யுங்க. அப்புறம் ரெண்டாவது, கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடணும், வேறு எதுலையும் செலவிடக்கூடாது. அப்புறம் மூணாவது செய்ய வேண்டியது வீட்டின் பூஜரை கதவை மூடி வைக்கணும். ஏன்னா கோவில்கள் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். ஸோ இந்த மூன்று விஷயங்களும் கட்டாயம் செய்ய வேண்டும். அப்புறம் கிரகணத்தின் போது நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள்னு சிலது இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன், கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். மூணாவது, சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறதோ காய்கறியை நறுக்கிறதோ உரிக்கிறதோ இந்த மாதிரி வேலை செய்யவோ உணவு உண்ணவோ கூடாது. அப்புறம் நாலாவது, கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் எடுக்கிறதே ஆபத்து, பாவம். ஸோ அதை செய்யக்கூடாது. அப்புறம் ஐந்தாவது, கிரகணத்தின் போது ஊசியால் நூல் கோப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது. இது ஐந்து விஷயங்களும் செய்யக்கூடாது. ஸோ கிரகணம் நடக்கிறத பற்றி சொல்லிட்டேன். இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கிரகண பலன்களை வந்து சொல்ல போகிறேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சிக ராசி விசாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு.
ஆக்சுவலி வேகமும் விவேகமும் கொண்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு கிரகணத்திலிருந்து நன்மைகள் ஏற்படும். அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகள் பன்னெண்டு ரெண்டு நாலாம் இடங்களில் கிடைப்பதால் விரை செலவு கட்டுப்படும். மனதில் நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட சச்சரவு விலகும். பணப்புழக்கம் இருக்கும். தாய்வழி உறவுகள் ஆதரவு கிடைக்கும். அதிசாரமாக பாகிஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய குருவால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ராசிக்கு குரு பார்வை கிடைப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாம் விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயரும். பட்டம் பதவி தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். தைரியம் தன்னம்பிக்கை கூடும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தாள்கள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை விலகும். ஜீவனஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முயற்சிகளில் நிதானம் தேவை. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுவவங்க நிதானமாக செயல்படுவது நல்லது. புதிய ஏஜென்சி எடுக்க முயற்சிப்பவங்க மார்க்கெட்டில் நிலவரம் இருந்து அதன் பின் முடிவுக்கு வரணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க இப்போ நான் சொன்ன தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அனுசமில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்ட உங்களுக்கு இந்த கிரகணமானது யோகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியான சூரியன் மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்க வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மூடி வைத்திருந்த தொழிலை மீண்டும் தொடங்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்பு உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரித்து வந்தாலும் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நெருக்கடி பிரச்சனை போராட்டங்கள் எல்லாம் விலகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். நான்காம் இட ராகுவும் விரயஸ்தான செவ்வாயும் ஒரே பக்கத்தில் இருக்கிறது அலைச்சலாக இருக்கும். அப்புறம் மறுபக்கம் செலவையும் ஏற்படுத்தும். ஒவ்வொரு வேலையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். அரசு பணியாளர்களுக்கு கூட மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு வரும். புதிய தொழில் தொடங்க வங்கியில் கேட்ட பணம் கிடைக்கும். அதுவும் புதனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவு கட்டுக்கடுங்காமல் போகும். புதிய முதலீடுகளை அதிகபட்ச கவனம் தேவை. ஆடம்பத்திற்கு அலட்சியத்திற்கு இடம் கொடுக்காம அவசிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தணும். குடும்பத்தினருடைய ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. தம்பதியர் விட்டு கொடுக்கிறது மிக அவசியம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலுமே புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணமானது நிதானமாக செயல்பட வேண்டுங்கிறது அறிவுறுத்தப்படுது. விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதோடு கரெக்டாக புதன் விரயஸ்தானத்திற்கு பயிற்சி ஆவதால் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வரவை விட செலவு அதிகரிக்கும். குடும்பத்தினர் வழியில் நெருக்கடி ஏற்படும். தொழில் வேலை என அலைச்சல் உண்டாகும். குரு பாகிஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் கடலில் மூழ்கி கொண்டிருந்தவர்களுக்கு படகு கிடைத்தது போல் மனதில் நம்பிக்கை உண்டாகும். எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். கடந்த கால நெருக்கடி ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கும். வியாபாரக்காரங்களுக்கு தொழிலாளர்கள் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். அதுவும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் வந்து சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் குடும்பம் தொழிலில் இருந்த போராட்ட நிலை மாறும். மனதில் நிம்மதி உண்டாகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். புதிய வாய்ப்பு தேடி வரும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தம்பதிகளுக்குள் இணக்கம் அதிகரிக்கும். ஸோ இதில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணத்திற்கு பிறகு எப்படி நடந்துக்கணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.